ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கனவா தொக்கு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்காக கடாய் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி அப்புறம் பெருஞ்சீரகம் போட்டு வெங்காயம் கருவேப்பிலை போட்டாச்சு. அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் வெங்காயம் வந்து ஒன்று பாதியமாக, அதாவது கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கோம். அந்த வெங்காயத்தையும் இது கூட சேர்த்து நல்லா கிளறிக்கோங்க. இது நல்லா வந்து வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து அரிஞ்சு வச்சுருக்க பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கணும். இல்லைன்னா நீங்கள் வந்து மிக்சியில் வந்து ஒரு ஓட்டு ஓட்டிக்கிங்க. நான் வந்து கொஞ்சம் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன் தக்காளி பழம், அதையும் போட்டுக்கிறேன். அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இது நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே வந்து நல்லா வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொஞ்சம் நேரம் எடுத்து சிம்மில் மீடியமில் வச்சு நல்லா வதக்கணுங்க, வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். இந்த மஞ்சத்தூள் வந்து நாங்கள் வீட்டிலேயே அதாவது காய வச்சு அரைப்போம் இல்லையா, அது. மிளகாத்தூள் மட்டும் காலி ஆகிடுச்சா மட்டும் கடையில் வாங்கியாச்சு. தனி மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, தனியாத்தூள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து கரம் மசாலாவும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா சிம்மில் வச்சு வதக்கிக்கோங்க. இதில் வந்து கல் உப்பு சேர்த்துக்குங்க, சால்ட் உப்பு சேர்க்காதீங்க, அதாவது தூள் உப்பு சேர்க்காதீங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த கனவாவை வந்து இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். அதாவது நான் ஒரு கையில் ஃபோன் வச்சதுனால என்னால் சரியாக இது பண்ண முடியல, காட்ட முடியல. அதனால நல்லா இதை பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடணும். இது விட்டதுக்கப்புறமா ஹாட் வாட்டர் நல்லா ஒரு பக்கத்தில் வந்து சுடு தண்ணி நல்லா கொதிக்க வச்சு அதை தான் நீங்கள் ஊற்றணும். பச்சை தண்ணி ஊற்றுனீங்கன்னா ஒரு மாதிரி ரொம்ப ஹார்டாகிடும். அது இல்லாமல் ஒரு மாதிரி வேகிறதுக்கு ரொம்ப லேட்டாகும். இதுவே வந்து லேட்டாகும், ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும். அந்த டொக்குன்றது வந்து நல்லா சிம்மிலே இருந்து கொச்சி அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இதெல்லாம் வந்து சுண்டி வந்தால் தான் நல்லாயிருக்கும். இதை பாருங்கள், இப்போ எவ்வளோ தண்ணி இருந்தது, இப்போ கொஞ்சம் சுண்டின மாதிரி இருக்கு இல்லையா. இதை அப்படியே இன்னும் கொஞ்சம் நம்ம கொத்தமல்லிலாம் தூவி இன்னமும் சிம்மிலே வச்சுருக்கணும். சிம்மில் வச்சு இறக்குனதுக்கு அப்புறமா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதை சாத்து கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், இல்லை டிஃபன் இட்லி தோசை அந்த மாதிரி கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். இங்கே பாருங்கள், கனவாவை வந்து ரவுண்ட் ரவுண்டாக அரிங்க. ஆயும்போது கட் பண்ணும்போது அது பட்டை பட்டையாக இது பண்ணிங்கன்னா அந்த மசாலாலாம் உள்ளார சேராமல் தனித்தனியாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் வந்து கட் பண்ணிங்கன்னா சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஃபீலிங் இருக்கும், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.